Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து காலையில் எப்பவும் போல் எந்திரிச்சு வந்தோடனே எனக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு வந்து போட்டு விட்டாச்சு. கிச்சனுக்குள்ளே நுழையும் போதே பாட்டு போட்டு விட்டுட்டு தான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி எந்திரிக்கையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆனதுனால டக்குன்னு வந்து சமையல் பண்ணணுங்கிறதுனால ரெண்டு அடுப்புலையும் டக்கு டக்குன்னு வந்து ஒரு அடுப்பில் வந்து சோறு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாம்பார் தான் இன்றைக்கி வந்து வைக்க போகிறேன். சாம்பாரும் அதுக்கப்புறம் வந்து காளான் கிரேவியும் வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டே வந்து கஞ்சி இறக்கி வச்சுட்டேன். உளுந்தங்கஞ்சியை கிண்டி அதை வந்து குடிச்சிக்கிட்டே தான் நான் வந்து காய் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாம்பாருங்கிறதுனால கொஞ்சம் கூடவே நான் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வந்து நைட்டு டிஃபனுக்கு வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால இட்லி தோசைக்குன்னா அந்த சாம்பார் வந்து தொட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் கூடவே சாம்பார் வந்து வச்சுட்டேன். இதே புளிக்குழம்பு இல்லை காரக்குழம்பு இந்த மாதிரி ஏதாவது வைக்கிறோம்னா அது கொஞ்சமாக தான் வைப்பேன், மத்தியானத்தோட முடிச்சிடுறது மாதிரி. ஏன்னா அது வந்து ரொம்ப செல்லாது எங்கள் வீட்டில். சாம்பார்னால் கொஞ்சம் சாம்பார் குருமா இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் கூடவே வந்து தாராளமாக ஊற்றிக்குவோம் நாங்கள் எல்லாருமே. அதனால் காலையில் ஒரு வேளை நான் குருமா வைக்கிறதா இருந்தால் அது நைட்டுக்கும் சேர்த்து வச்சுருவேன். இல்லை காலையில் வேறு ஏதாவது சட்னி வச்சுட்டு மத்தியானம் சாம்பார் வைக்கிறதுனா அந்த மத்தியானம் சாம்பாரை நைட்டுக்கும் சேர்த்து வந்து வச்சுருவேன். நம்மளுக்கு வந்து வேலையும் மிச்சமாகும், கேஸும் மிச்சம், எல்லாமே வந்து மிச்சமாகும். அதோடு இல்லாமல் ஆள் வந்து கம்மியான அளவில் தான் வீட்டில் ஒரு 2 பேர் 3 பேர் தான் இருக்கோம் அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம பிளான் பண்ணி வந்து சமைக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சமைச்சுக்கணும். வேஸ்ட்டும் ஆகாது, நம்மளுக்கு இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். எங்கள் அத்தை இருந்தப்போ எப்படின்னா, எங்கள் அத்தை வந்து பெரும்பாலும் சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்க கஞ்சி ஜூஸ் மட்டும்தான். ஆனால் அங்கே எங்கள் அத்தையை பார்த்துக்கிறக்காக 2 பேர் மெய்டு வந்து வச்சுருந்தோம். ஒன்று பகலுக்கும் ஒன்று நைட்டுக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் நிறைய விளாகில் வந்து சொல்லியிருக்கேன். அவங்க வந்து 3 நேரமுமே பார்த்திங்கன்னா, அதாவது நைட்டு வர்றவங்க இங்கே தான் டிஃபனு, மத்தியானம் பகலில் வர்றவங்களும் காலை மத்தியானம் 2 நேரமே இங்கே தான் சாப்பிடுவாங்க. அவங்க 2 பேருமே தாராளமாக அவங்க 2 பேருக்கு டிஃபன் வந்து நான் செஞ்சு வச்சுருவேன். பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் என்னோடய டிஃபன் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெகுலராக ஒரு ஜூஸு, ஒரு ஃப்ரூட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பால், ஒரு எக்கு, இது எல்லாமே நான் ரெகுலராக எடுத்துக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி அதை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து முட்டை தோசை, அப்புறம் வந்து ஒரு டம்ளர் ஜூஸு. நேற்று பார்த்தீங்கன்னா ஜூஸாக எடுத்துக்காமல் ஒரு ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டேன். இன்றைக்கி வந்து ஜூஸாக வந்து எடுத்துக்கிட்டேன். அது போக வந்து நைட்டு வந்து கம்பல்சரி பால் வந்து இப்போ குடிச்சிடுறது. ஏன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வயசாகுது. அதனால நம்மளோட ஹெல்த்தை கொஞ்சம் கவனிச்சிக்கலாம், கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஹெல்த்து மட்டும் கிடையாது, எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இப்போ ஒரே மாதிரி பால், முட்டை, அதுக்கப்புறம் ஜூஸ், இது எல்லாமே வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
அதுதான் வந்து இன்றைக்கி காலையில் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சது, ஏன்னா எக்கு, ஜூஸு, ஃப்ரூட் இதெல்லாம் எடுத்துக்கிறப்ப டிஃபனோட அளவோ சாப்பாடோட அளவோ கொஞ்சம் குறையும். அது குறையிறதுனால நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஹெல்த்தியாக வந்து ஃபுட்டு எடுத்துக்கிறதுனால இது குறைஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. அதனால நான் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டேன். காலையில் உங்களுக்கு ஜூஸ் குடிக்க முடியல அப்படின்னா நான் வந்து ஒரு 11 மணி அந்த மாதிரி 12 மணிக்குள்ளே ஒரு ஜூஸ் வந்து குடிச்சுக்குவேன். அப்படி இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட்டுக்குவேன். அப்படி தான் வந்து இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. இது எவ்வளோ நாளைக்கு ஓடுதுன்னு தெரியல. ஏன்னா எப்போவுமே நம்மலாம் எப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம் ஏதோ ஒரு ஆர்வத்தில். அதை வந்து தொடர்ச்சியாக போகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நானும் இது எவ்வளோ நாளைக்கு ஃபாலோ பண்ண போகிறேன்னு தெரியல, பார்க்கலாம். நான் ஃபாலோ பண்ணுறதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருந்ததா இன்றைக்கி வந்து இட்லி பொடி அரைக்கணும்னு நேற்றே பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா இட்லி பொடியே சுத்தமாக கிடையாது. இப்போ நம்ம மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு இருக்கோம் அப்படிங்கிறப்ப ஒரு சாம்பாரே மிச்சம் இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கிற சமயத்தில் பொடி இருந்துச்சுன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுவுமே இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு சட்னி அரைக்கிற மாதிரி இருக்குங்கிறக்காக பொடியை முதல்ல ரெடி பண்ணிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா பொடி பெரும்பாலும் எங்கள் வீட்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ என் பையன் இல்லாதக்காட்டி அவன் தான் வந்து பெரும்பாலும் பொடி சாப்பிடுவேன். ஹாஸ்டலுக்கு போனதுலேருந்து பொடி அரைக்கிறத நான் வந்து குறைச்சிட்டேன். அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து பொடி அரைக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொடிக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், மிளகாய் இது மட்டும்தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது. கொள்ளு இருந்தால் கொள்ளு சேர்ப்பேன், அப்படி இல்லைன்னா எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்குவேன். இப்போ அதெல்லாம் இல்லை, சரி இப்போ தற்சமயத்துக்கு இருக்கிறத வச்சு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா காரமாக வந்து பொடியை அரைச்சி வச்சுட்டோம்னாக்கா ஒரு சப்போர்ட்டுக்கு வந்து இருக்கும். அதாவது சட்னியோ ஏதோ ஒன்று சைடில் பத்தலை அப்படின்னா இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக அதை வந்து வறுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அதே மாதிரி பாப்பா வந்து கொஞ்ச நாளாக உளுந்தங்களி கேட்டுகிட்டே இருந்தா. உளுந்தங்கஞ்சி குடிக்கிறதுனால களியை வந்து பெரும்பாலும் நான் கிண்டிட மாட்டேன். அதனால ரெகுலராக உளுந்தங்கஞ்சி குடிக்கிறாங்க. ஏன்னா அவள் கேட்டிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சரி உளுந்தும் வீட்டில் இருக்குது கருப்பு உளுந்து, அதை வச்சு நம்ம உளுந்தங்களிக்கு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்து தான் வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். உளுந்தங்கஞ்சியாக இருக்கட்டும் உளுந்தங்களியாக இருக்கட்டும், இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கருப்பு உளுந்து தான் வந்து தோல் உளுந்து இருக்கு இல்லையா, அதுதான் வந்து போடுவேன். அதுதான் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நார்மல் உளுந்தை விட, அதாவது வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்தில் போடும்போது உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சத்துக்கள் வந்து கூட கிடைக்கும். அதனால நான் வந்து அதை தான் ரெடி பண்ணுவேன். உளுந்தை நல்லா வறுத்துட்டு இதுக்கு வந்து நான் இன்றைக்கி பச்சரிசி சேர்க்காம களிக்கு வந்து சிவப்பரிசி இருக்கு இல்லையா, அது வந்து நான் 1/2 கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு அளவுக்கு சிவப்பு அரிசி எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். ஏன்னா மிஷினில் கொடுக்குறது தீபாவளிக்கு பலகாரம் செய்யலாம்னு சொல்லி உருண்டை மாவும் ரிப்பன் பக்கோடா மாவும் நான் அரைச்சி வச்சுருந்தேன். எங்களுக்கு தீபாவளி இல்லைங்கிறதுனால அந்த மாவு அப்படியே இருந்தது. சரி அது இன்னுமே வச்சுருந்தா வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறக்காக அந்த உருண்டையை மட்டும் இன்றைக்கி பிடிச்சிடலாம், இன்னொரு நாளைக்கு ரிப்பன் பக்கோடா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருண்டை மாவு தான் ஏற்கனவே நான் இதில் முந்திரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். டக்குன்னு வந்து பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு. அதனால் முந்திரி ரெடி பண்ணியிருந்தனால நெய்யை மட்டும் சூடு பண்ணி அந்த மாவில் ஊற்றிட்டு அப்படியே உருண்டையை வந்து நான் பிடிச்சி வச்சுட்டேன். ஏன்னா இது வந்து ரொம்ப சிம்பிள் தான், மாவு ரெடி பண்ணிட்டா டக்குன்னு செஞ்சிடலாம், பெரிய இந்த வேலையெல்லாம் கிடையாது. அதனால் பாப்பாவுக்கும் என் ஹஸ்பண்ட் தான் இதை சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டே பிடிக்காது. அது எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சில ஸ்வீட் வந்து ரொம்ப ரேராக பிடிக்கும். அதுவும் என்றைக்காவது தான். அதையுமே பிடிச்சதுங்கிறக்காக அதிகமாக சாப்பிட்ற பழக்கமும் எனக்கு கிடையாது. ரொம்ப கம்மியான அளவில் தான் சாப்பிடுவேன். அதனால் அது அங்கனே இருந்தால் கூட நான் அதை தொடவே மாட்டேன். எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் பாப்பாவும் என் ஹஸ்பண்டும் சாப்பிடுவாங்க. எங்கள் அண்ணிகளுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உருண்டை வந்து பிடிச்சிட்டேன். இவ்வளோ உருண்டை வந்து வந்துருந்தது. இது அப்படியே வந்து பாதியை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மீதியை மட்டும் வெளியில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா உருண்டை வந்து டெய்லி வந்து ஒன்று ஒன்று சாப்பிட்லாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. ஏன்னா ஸ்வீட்டுங்கிறதுனால அந்த அளவுக்கு தான். இது வந்து ஆக்சுவலாக பாசிப்பருப்பு உருண்டை. இந்த மாவெல்லாம் நான் எப்படி ரெடி பண்ணேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நான் ஏற்கனவே கொடுத்துருந்த லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே வருஷம் வருஷம் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு தான் தீபாவளிக்கு. அப்படியே இட்லி பொடிக்கும் களிக்கும் வந்து வறுத்து வச்சுருந்தேன்ல, அதுவுமே நல்லா ஆறிடுச்சு. நல்லா மிக்சிலேயே நான் ஓரளவுக்கு நைஸாக அரைச்சிருவேன் களிக்கு. இட்லி பொடிக்கு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைப்பேன். இது வந்து களிக்கு வந்து நம்ம நைஸாக அரைக்க முடியல அப்படின்னா நான் முடிஞ்ச வரைக்கும் அரைச்சிட்டு கொஞ்சம் சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது வந்து நைஸாக வந்து கிடச்சிரும். ரெண்டுமே அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பாக்ஸில் வந்து மாற்றிக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சின்னா நல்லா வாசமாக இருக்கும். எள்ளு கொள்ளு இதெல்லாம் போட்டால் நல்லா வாசமாகவே இருக்கும். எனக்கு வந்து அந்த இது இல்லைங்கிறனால இப்போதைக்கு இருந்ததை வச்சு கம்மியான குவான்டிட்டியில் பொடி ரெடி பண்ணிட்டேன். இது மேலே வந்து இந்த ஸ்டிக்கரில் இட்லி பொடியை நான் எழுதி வச்சுட்டேன். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சு வந்து இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். இந்த லஞ்சு வந்து எனக்கு மட்டும்தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பாப்பா என் ஹஸ்பண்ட்லாம் போனதுக்கப்புறம் இருக்கிற ரைஸை வந்து சின்ன ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். அப்போ தான் கொஞ்சம் சூடாக இருக்கும் சாதம் அப்படின்னு. ஏன்னா இருக்கிற ஒரு ஆளுக்கு திருப்பி மத்தியானம் சூடாக வைக்க வேண்டாங்கிறக்காக நான் காலையிலே சமைச்சிருவேன். சாம்பாரில் எப்போவுமே நெய் ஊற்றி சாப்பிட்ற பழக்கம் எனக்கு உண்டு. நெய் இருந்துச்சுன்னா கம்பல்சரி நான் வந்து ஊற்றிக்குவேன். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சாம்பாரும் காளான் கிரேவியும் வச்சு சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து டீ போட்டு ஒரு இஞ்சி டீ வந்து போட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தேன். பாப்பா வந்து இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து ஒரு 3 மணிக்கெலாம் வந்துட்டா. அவளுக்கு கொஞ்சம் கோல்டு, உடம்பெல்லாம் பாடி பெயினாக இருக்குன்னு சொல்லியிருந்தா. அதனால் 3 மணிக்கெலாம் போய் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க என் ஹஸ்பண்டு. அதனால் வீட்டில் தான் வந்து படுத்திருக்கா இப்போதைக்கு. அவளுக்கு வந்து டீ வந்து வச்சு கொடுத்துட்டு, அவள் இஞ்சி டீ கேட்டா, அவளுக்கும் டீ கொடுத்துட்டு நானும் வந்து இஞ்சி டீ வந்து குடிச்சிட்டு இருந்தேன். அப்படியே லஞ்ச் பாக்ஸ்லாம் விளக்க போட்டுட்டு இருக்கிற வெசில்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அப்படியே பாத்திரம் விளக்க ஆரம்பிச்சாச்சு.
காய போட்டிருந்த துணியெல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதையும் எடுத்து வச்சு கையோட மடித்து வச்சிடலாம்னு சொல்லி மடித்து வச்சுருந்தேன். பாப்பா வந்து அவளோட ஹோம்ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. இவ்வளோ நேரம் படுத்து தான் இருந்தால் உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்ட்டு ஈவினிங் போல் தான் டாக்டர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போனோம். ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்தோடனே எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் ஹாஸ்பிட்டல் இருக்கிறனால நைட்டு ஒரு 8 மணிக்கு மேலே தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகணும். என் ஹஸ்பண்ட் அப்போ தான் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் பாப்பாவை கூட்டிகிட்டு போக சொல்லணும். அவள் அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தேன். ஏன்னா காலையிலுமே கொஞ்சம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபீவரஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தா. அதனாலே சரி காமிச்சிரும். இப்போ உள்ள சீசனே வந்து சரியில்லை, வெயிலும் போடுது, மழையும் பெய்யுது, மேகமாகவும் இருக்குது. ஒரு மாதிரி எல்லாருக்குமே த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் எதுவாக இருந்தாலும் காமிச்சிறதான், சடனாக வந்து காமிச்சிறதான் எப்போவுமே நல்லது. அதனால் அவளை ஈவினிங் போல் கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்கேன். இதுக்கிடையில் நான் முன்னாடி ஃப்ரண்ட்டில் எல்லாம் கூட்டி விட்டுட்டு, இந்த பாப்பா எப்போவுமே ஸ்கூல் விட்டு வந்து அந்த ஷூ வந்து ஷூவாக இருக்கட்டும் செப்பலாக இருக்கட்டும் இந்த படியில் தான் வந்து வைப்பா. அதை திருப்பி நான் திருப்பி எடுத்து வைக்கிறது தான் என் வேலை. இவன் மட்டும் கிடையாது, என் பையனும் அப்படி தான், என் ஹஸ்பண்டும் அப்படி தான். இது எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இதோட இந்த விளாக் வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.